பாயசம் வெளியே வா.
ஆமாண்ணே.
பால் பாயசமா?
ஆமாண்ணே.
பாயசங்க பாயசம்
வேணுமா? தர்றேன். பாயாசம் இல்ல.
முகரைய பத்தியா? பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டிட்டு இருந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க? உங்களை எல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன.
நான் சொல்ல அந்த ரெண்டு அப்ரண்டிஸ் இவங்க தான்.
யாரா இவன வியாபாரி வழிப்பறியா அம்பிட்டு பேரு மிரட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏய் காசு எடு.
எப்படி அது திருப்பி செய்யுங்க சார். Okay super.
இவங்க எனக்கு துரோகம் பண்ணது உண்மைங்க மேடம். தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
அது இனிமே நடக்காது போலங்குதே.
ஏய் அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுததாவே இல்ல. நான் இந்த வாரா நீ சுத்த படமாட்ட சுத்த படமாட்ட கிளம்புடா.
ஜெயிச்சிட்டானா அவன் பையன்? ஜெயிச்சிட்டானா? என்ன நீ ஜெயிச்சியா இல்லையா? ஏன் கள்ளத்துக்கு அடிச்சா வாங்கு.
பாட்டு பாட நல்லா கள்ளத்துக்கு அடிக்கிறேன்.
ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டு போறேன். இனிமேட்டு என் வாழ்க்கை ஃபுல்லா அந்த இடத்துல தான் இருக்க போறேன். இதாங்க நம்ம புது கடை. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
ஏ தமிழ் என்ன? தமிழ் கொஞ்சம் தெரியும், ஆனா தமிழங்களை நிறைய தெரியும்.
அப்ப நமக்குள்ள இருக்கட்டும். அப்படியே போட்டு அமுக்கு. வெற்றி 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 வெற்றி. நாங்க ஜெயிச்சிட்டோம். வெற்றி.
ஏய் ஜெத்தே, இதுதான் இடைவெளியின் அட்டை ஷாட்.
பிள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூடிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல.
God. Wow. Up.
அவன் படுத்து பல நாள் ஆச்சு. வைத்திய செலவு பணம் இல்லாமல் உட்கார வச்சுட்டு இருக்கேன்பா. இங்க பாரு, தலையை தூக்கி நிறுத்துற. அடுத்த ரவுண்டு வர வரைக்கும் அப்படியே இருப்பான்.
எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
இன்னைக்கு ஒரு புட்டி ஆட்டுக்கறி குழம்போட நாட்டுக்கோழி பொரியல் செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
அறுநூறு
எண்ணூறு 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 எண்ணூறு
அறுநூறு தான்ப்பா. அறுநூறு தானா?
அறுநூறு ரெண்டு தரம், அறுநூறு மூணு தரம்.
கண்ணே கவிதா, கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
ஜெயிச்சிட்டோம் மாறா.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓ நேசம் காலமே போனாலும் மாறிடும் ராசா.
இனிமே உன்னை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், வாங்க போங்கன்னே சொல்றேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அண்ணே, ஆணவத்துல சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நல்ல தம்பிக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரிண்ணே.
ஜெயிக்க போறோம்.
இவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்கடா. அதான் ப்ரோ, நீங்க ஜெயிச்சிட்டீங்க. அப்புறம் என்ன எப்படிங்க ஜெயிச்சிட்டீங்க? Come on, congratulation. ஆ கிளம்புங்க.
வாடா வெட்டுப்புலி, வா வா வா.
தாத்தா
இத புடிடா. இந்தாடா, இந்த மாலையை நீ வச்சுக்கோ.
டிக்கெட்டை போட சொல்றீங்க.
அப்ப நீங்களும் வரீங்களா?
வர்றேன்னு சொல்லிட்டல, போட சொல்லு.
சரிப்பா, இவருக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க. இந்த கிழவிய தூக்கிட்டு வர உதவும்.
யாரா பேச சொல்ற? டேய் டேய் டேய், அவன் நம்மால விடு விடு. என்னடா அவசியம்?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
ஆ?
உங்களுக்கு நான் அண்ணனா? இல்ல தம்பி, இன்னில இருந்து நீங்க தான் எனக்கு அண்ணன், உங்களுக்கு நான் கடைசி தம்பி.
மாப்ள, நம்ம சங்கத்து உறுப்பினரா தான்டா இருக்கோம். அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம் மாப்ள.
டெஃபினெட்லி.
Thank.
காசு கொடுத்து என்ன பழக்கறாங்க? ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு எல்லாத்துக்கும் மூவாயிரம் ரூபாய் கையில இருக்கு.
காசு
சின்ன பசங்க இப்பவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே, நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது? என் நேரமும் மனசு உறுத்துமே.
ஓடிட்டான் மட்டும்
அது சரி, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு.
சண்டையெல்லாம் கிளியத்தான் செய்யும், அதை போய் பெருசா நினைக்க முடியும் நம்ம.
மடியில் பாலூட்டும் ஸ்நேகம் நீயே, மறைஞ்சு தாராட்டாதென்னே.
கிளம்புறேன் கிளம்புறேன், ஒண்ணு கிளம்பு. எனக்கு எங்க அக்கா அம்மா ஒண்ணு வரணும். நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. ஏய், நீ நல்லா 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 இருக்கடா.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன், என்னப்பா?
சரிப்பா.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Watching videos without subscribe is injurious to YouTubers.